ஹலோ.
ஹலோ.
ஆ சொல்லுப்பா.
ஏம்மா, இங்கே ரொம்ப லேட் ஆகுது.
எங்கப்பா இருக்க நீ?
நான் இங்கே மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்க வந்தேம்மா. இங்கே கொஞ்சம் லேட் ஆகும் போல இருக்கு.
ம். ம்.
நான் ஒரு 7 மணி மாதிரி வந்துடுறேம்மா.
ம்ஹ்ம்.
அப்புறம் இன்னொரு விஷயம்மா, உன்னை பொண்ணு பார்க்க வரும்போது மாப்பிள்ளையோட அப்பா அம்மா மட்டும்தானே வந்தாங்க, மாப்பிள்ளை வரலல்ல?
ம். ஆ.
மாப்பிள்ளை இப்போ துபாயிலேருந்து 2 மாதம் கல்யாணத்துக்கு லீவ் எடுத்துகிட்டு வந்திருக்காரு போல இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் மாப்பிள்ளை எனக்கு ஃபோன் பண்ணாருமா. உன்னை நேரில் பார்க்க வரலாமான்னு என்கிட்ட கேட்டாருமா.
ஆ.
நான் வெளியே இருக்கேன்னு சொன்னேன். ஒரு வேளை அவர் நம்ம வீட்டுக்கு வந்தாருன்னா காஃபி டீ போட்டு கொடுத்து நல்லபடியாக கவனிம்மா, சரியா?
ஆஹா. அ. அப்படியா?
ஆமாம்மா. மாப்பிள்ளை வந்தால் அவர் மனசு கோணாத மாதிரி நடந்துக்கோமா, சரியா?
ம். ஆ சரி, சரி.
சரி, நான் ஃபோனை வச்சிடுறேன்.
ம். ம். ஆ. ம். ஐ.
ஹாய்.
ஹாய்ங்க. நல்லா இருக்கீங்களா?
ஆ, நான் நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா?
ம். ம்.
எப்படி இப்படி வாசல்லயே நிக்க வச்சு பேசி அப்படியே என்னை திருப்பி அனுப்பி விட்டுறலான்னு பாக்குறியா?
ஆ. ஐயோ! ஐயோ சாரி. ப்ளீஸ் உள்ள வாங்க.
ஆ.
ஏய். ம். ஜூஸ் குடிங்க.
Thank you.
ம்.
நீயும் உட்காரு.
ஆ. ம். ம். ம்.
ம். உனக்கு என்ன பிடிச்சிருக்கா?
ஆ.
ம்.
ரொம்ப புடிச்சிருக்குங்க. Thank you so மச்சுங்க.
Thanks எதுக்கு?
ம். என்ன இதுவரைக்கும் எத்தனையோ பேரு பொண்ணு பார்த்துட்டு போயிருக்காங்க.
ம்.
வர்றவங்க எல்லாரும் என்ன பார்த்துட்டு நல்லா ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு கிளம்பி போயிருவாங்க. ஆனா நீங்க மட்டும் என்ன ஃபோட்டோல பார்த்தே ஓகே சொல்லிட்டீங்க. ஆ, என் ஜாதகத்துல ஏதோ தோஷம் இருக்குன்னு வந்த சம்பந்தம் எல்லாம் கேன்சல் ஆயிட்டே இருந்தது.
ம்.
உங்களுக்கு இந்த தோஷம், ஜாதகம் மேலலாம் நம்பிக்கையே இல்லையாங்க?
எங்க பாரு, இந்த தோஷங்கிறதெல்லாம் சுத்த பொய். அது எல்லாத்தையும் வேலை வெட்டி இல்லாதவங்க தான் நம்புவாங்க.
ம். அந்த தோஷத்துனால தாங்க எனக்கு வந்த வரனெல்லாம் தள்ளி போயிட்டே இருந்தது.
அதுவும் ஒரு விதத்துல நல்லதுக்கு தான்.
ஆ? அது எப்படிங்க நல்லதுக்காகும்?
உன் கல்யாணம் தள்ளி போனதுனால தானே நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆக போகுது. அதுக்கு அந்த தோஷம் தானே காரணம்.
<laughs> ம். <laughs>
நான் இங்க வந்து உன்னை பார்த்ததுல எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஆ. ம்.
சரி, அப்ப நான் போயிட்டு வரேன்.
ஐயோ இருங்க. நீங்க இருந்து சாப்பிட்டு தான் போகணும், சரியா? ம். ம்.
ஆ போதும்.
சாப்பிடுங்க.
ம். பா உன் கைப்பக்குவம் செம்மையா இருக்க.
ம். தேங்க்யூங்க.
ம்.
இன்னும் கொஞ்சம். இன்னும் கொஞ்சம்.
இல்ல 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 இல்ல, போதும் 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 போதும்.
பிளேட்லயே ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கோங்க. ம்.
யா.
ஆ இந்தாங்க.
Thank you.
ம்.
எனக்கு சாப்பிட்ட உடனே கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுக்கிற ஹேபிட் இருக்கு.
ம். ஓ! அப்படியா?
ஆ.
அப்ப சரி.
ஆ.
என் ரூம்ல போயி ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. வாங்க.
சரி.
இங்க படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கோங்க.
ஆ.
நான் வெளியே இருக்கேன்.
சரி. ஆ.
அ ஆ என்னங்க இது?
கோச்சிக்காத, உட்காரு பேசலாம்.
ம். ம்.
அ.
இன்னும் ஒரு மாசத்துல நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிருக்கும்ல?
ம். ம்.
அதுக்கு இப்பவே நம்ம ரெண்டு பேரும்
ம்.
ஒரு ரிஹர்சல் பார்க்கலாமா?
ஐயோ! அதெல்லாம் தப்பு. கல்யாணத்துக்கு அப்புறம் தான்.
ஏய், இதுல தப்பு என்ன இருக்கு?
ஆ.
இப்பவே நம்ம மனசால புருஷன் பொண்டாட்டி மாதிரி தான். எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு மாசத்துல நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆக போகுது.
ம். ம்.
ப்ளீஸ் புரிஞ்சுக்க.
ம்ஹ்ம்.
என் செல்லக்குட்டி இல்ல, ப்ளீஸ்.
ம். ம்ஹ்ம்.
இதெல்லாம் தப்பே இல்லை, புரிஞ்சுக்கோ. Please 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 please.
ம்ஹ்ம்.
<laughs>
ம்.
வா.
ம்.
நம்ம கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு மாசம் டைம் இருக்கு.
ம். ம்.
ஆனா இன்னைக்கு நீ எனக்கு கொடுத்த ட்ரீட்னால எனக்கு நாளைக்கே உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும் போல இருக்கு.
ச்சீ! கொஞ்சம் பொறுமையா இருங்க.
சரிடி பொண்டாட்டி, நான் போயிட்டு வரேன்.
ம். ம்.
அப்பப்ப கால் பண்ணிட்டே இரு.
சரிங்க. ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க.
சரி, பாய்,
பாய்.
டாடா.
டாடா. ஐயோ!
ஆத்தாடி.
ஏங்க ஏங்க பார்த்து போங்க.
I am okay, I am okay. Tata.
டாட்டாங்க.
அம்மா கீர்த்தி, மாப்பிள்ளை வந்தாரா?
ம். ஆ, வந்தாருப்பா.
ஓ அப்படியா, சரி சரி. மாப்பிள்ளைய நல்லபடியாக கவனிச்சு அனுப்பிச்சியாம்மா?
அவரு மனசு கோணாத அளவுக்கு நல்லா கவனிச்சுக்கிட்டேன்.
ஆ சரிம்மா சரிம்மா. எனக்கு இங்கே வேலை முடிஞ்சிச்சு, நான் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேம்மா.
ம்.